Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகள் உதைப்பது பற்றி கர்ப்பிணி பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அனைத்து பெண் மற்றும் கணவனுக்கும் கிடைக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி கருவில் வளரும் குழந்தை முதன் முதலாக உதைப்பதை உணர்வது. எத்தனை காசு கொடுத்தாலும் இந்த தருணத்தில் கிடைக்கும் மகிழ்ச்சியும் இன்பமும் கிடைக்கவே கிடைக்காது என்பதுதான் உண்மை. ஆனால் கருவில் சிசு உதைப்பதற்கும் சிசுவின் ஆரோக்கியம், வளர்ச்சி, நகரும் தன்மைக்கும் கூட நிறைய தொடர்புகள் இருக்கின்றன. ஒருவேளை கர்ப்பிணி பெண்ணின் உடலில் சர்க்கரை அளவு குறைவாக இருந்தால் சிசு நகர்தலில் குறைபாடுகள் இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் குழந்தை உதைப்பது பற்றி கர்ப்பிணி பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். குழந்தை உதைப்பது போன்ற முதல் உணர்வு 18 முதல் 25வது வாரத்தின் போது தான் ஏற்படும். இரண்டாவது முறையாக கர்ப்பமடைந்த பெண்கள் இந்த காலகட்டத்திற்கு முன்பே குழந்தைகள் உதைப்பதை உணர்ந்து விடுவார்கள் என மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். ஏறத்தாழ 13வது வாரத்தில் உதைக்கும் உணர்வை உணர்கின்றனர். தாயின் உடலில் சர்க்கரை அளவு குறையும் போது சிசுவின் செயல்பாடு மற்றும் நகரும் தன்மையிலும் கூட மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரைக்குள் இந்த மாற்றம் ஏற்படலாம். இடது பக்கமாக படுத்து உறங்கும் போது உடலில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால் சிசுவிடம் சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். எனவே உதைகள் நிறையவே கிடைக்கும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். உங்கள் குழந்தை உதைப்பதன் எண்ணிக்கையை வைத்தே குழந்தை எவ்வளவு active ஆக இருக்கிறது என அறிந்து கொள்ள முடியும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். நீங்கள் உண்ணும் உணவுக்கும் குழந்தை உதைக்கும் எண்ணிக்கைக்கும் கூட தொடர்பு இருக்கிறது. சில உணவுகள் கருவில் சிசுவின் நகர்வை ஊக்கப்படுத்துமாம். இதனால் உதைகள் அதிகமாக கிடைக்கும் என கூறப்படுகிறது. 36வது வாரத்தின் போது ஏறத்தாழ குழந்தை முழுவதுமாக வளர்ந்திருக்கும். இதனால் சிசுவால் உதைக்க முடியாது, உதைக்கும் எண்ணிக்கையும் குறையும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.